கேரளால அவனை கெட்டவன்னு சொல்லலை. என்னங்க இது புதுசா? கேரளாவில் கொட்டாரக்கரான்னு ஒரு வட்டாரத்துல அவனுக்கு ஒரு கோவில் இருக்கு. அவனை மலநாடன் அப்படிங்கிற பேர்ல அங்க அவனுக்கு ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவில், அந்த இடத்து பேரு சர்வேஸ்வரம் அப்படிங்கிற ஊரு. அந்த இடத்துல அவனுக்கு ஒரு கோவில் வச்சிருக்காங்க. ஒரு கருங்கல் சிலை வடிவில் இருக்கான், வெறும் கருங்கல் சிலை வச்சிருக்காங்க. அவனுக்கு என்ன படைக்கிறார் அப்படின்னாக்கா, இளநீரும் வேஷ்டி துண்டும் வந்து வைக்கிறாங்க. வைக்கிறவங்க யாரு? குறவர் குல மக்கள். ஏங்க அவருங்க வந்து எதுக்கு இவ்வளோ கெட்டவனை போய் கும்பிடுறாங்க அப்படின்னா, இல்லை மலைநாட்டு சாமி இவன் வந்து இருக்கிறது எட்டி மரத்துக்கு அடியில். எட்டி மரம் என்பது விஷ மரம். நாங்கள் இந்த மரத்தோட ஒரு முள்ளை தான் எடுத்து நாங்கள் வேட்டையாட போகும்போது குறி தவறாமல் நாங்கள் அடிக்கணும் அப்படின்னாக்க அவ்வளவுக்கு விஷம், அம்பு தோய்ந்த அந்த முட்களைத்தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். அப்படி எங்களுடைய வேட்டையில எல்லாத்துலேயும் வெற்றி பெறணும்னா தான் வேட்டையில் வெற்றி பெற்றார் இல்லையா, தான் என்ன நினைச்சாரோ அதை சாதிச்சார் இல்லையா, அதனால இது மலைநாடன் சாமி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேடிக்கையான விஷயம். சகுனிக்கு கேரளாவில் கொட்டாரக்கரா வட்டாரத்துல ஒரு கோவில் இருக்குன்னா அவனுக்கு இளநீரும் ஏன்னா பாவம் அப்ப அந்த இவ்வளோண்டு சோத்தை தின்னு தண்ணி கூட குடிக்கல போல இருக்குன்னு அவனுக்கு ஒரு இளநீரும் வச்சு ஒரு துண்டும் வேட்டியும் வைக்கிறாங்க. எட்டி மரத்தை போல விஷம், அது வேர்லேருந்து உச்சந்தலை வரைக்கும் ஒரே விஷம். யாரை போல? சகுனியை போல. அது எவ்வளவு சிம்பாலிக்கா அந்த மாதிரி ஒரு எட்டி மரத்துக்கு அடியில ஒரு கருங்கல் சிலையை வச்சு இதுதான் சகுனி கோயிலுங்கிறாங்கன்னா, நம்ம நம்ம இந்திய நாட்டுல எத்தனையோ வினோதங்கள், ஆச்சரியங்கள். ஆனா இது வந்து கேட்ட உடனேவே உங்களுக்கு எல்லாருக்கும் தோணி இருக்கும், சகுனிக்கு கோயிலா, சகுனிக்கு கோயிலா, அவன் வில்லன் இல்லையோ அப்படிங்களாம்.